நிறைந்த சங்கீதம். இது தேவனுடைய பாதுகாப்பையும் அவன் அருளையும் பற்றி பேசுகிறது. இதனை கதையா சொல்லுவது இங்கே. இதர யேசுவும் சங்கீதம் மைச்சியம் காந்தியும். ஒரு கிராமத்தில் தன் ஒரு கிராம்பிக்கை ஒரு ஒரு சிறுவன் இருந்தான். அவன் பெயர் தாஊதி. அவன் நாள்தோறும் இயேசுவை நம்பி ஜெபித்து வந்தான். அவனது அம்மா அவனுக்கு சொல்லிக் கொடுத்த சங்கீதம் டைக்ஸம் வேர்ல்ட் வசனங்களை அவன் மனப்பாடம் செய்திருந்தான். ஒரு இரவில் கடுமையான புயல், மின்னல், இடியுடன் அந்த கிராமத்தில் இரவு நேரம் மிகவும் பயமூட்டியது. மக்கள் அனைவரும் பயந்து தங்கள் வீடுகளில் அடைந்து விட்டார்கள். ஆனால் தாஊதி மட்டும் பயப்படவில்லை. ஏனென்றால் அவன் நினைவில் இருந்தது, அவன் உன்னை தன் இரக்கக்கண்களில் தங்க வைப்பான், அவன் நிழலில் நீ பாதுகாப்பாய் இருப்பாய். அந்த இரவில் பக்கத்து வீடுகளுக்கு சேதம் ஏற்பட்டது. சிலருக்கு காயம் ஏற்பட்டது. ஆனால் தாஊதி தன் வீட்டில், தன் ஜெப அறையில் இயேசுவை நம்பி சங்கீதம் கைசிமியன் வாசித்து ஜெபித்தான். காலை வந்தது. காலை சூரியன் உதித்ததும் மக்கள் வெளியே வந்தனர். அனைவரும் ஆச்சரியத்தில், தாஊதி வீட்டுக்கு எந்த சேதமும் இல்லை. அவன் சந்தோஷமாக சொல்லுகிறான், ஏசு எனக்கு காப்பர். சங்கீதம் கிளைச்சிம் ஹெட் என் வாழ்வின் கேடயம். யார் இயேசுவை நம்பி அவனிடம் அடைக்கலம் அடைகிறார்களோ அவர்களை தேவன் புயலிலும் நோயிலும் விபத்திலும் காக்கிறார். நீ உயரத்திலுள்ள என் இருப்பிடத்தைக் கொண்டு அடைக்கலம் கொள்ளினையா, ஆபத்தில் நான் உன்னை காப்பேன். சங்கீதம் கைசிமி ஒன் டோஸ் போதன். இந்த கதையை சிறு வீதி.